திருச்சிற்றம்பலம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் வருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ, சிந்தா குலமானவை தீர்த்தெனையாள் கந்தா கதிர் வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே, மைந்தா குமரா மறைநாயகனே. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி வாழி திரு நாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி ஊழிமலி திருவாத ஊரர் திரு தாழ் போற்றி ஊழிமலி திருவாத ஊரர் திரு தாழ் போற்றி. திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்கள் ஒவ்வொருவரையும் பணிந்து வணங்கி தேவி உபாசனா சத்சங்கத்தை இறைவனுடைய திருவடியின் சிறப்பினை உணர்ந்து அந்த திருவருளை வேண்டி நடத்தி கொண்டு வரும் பரமேஸ்வரன் ஐயா அவர்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு நாயன்மார்களுடைய அருள் வரலாற்றில் சேரமான் பெருமாள் நாயனார், கணநாத நாயனார் இந்த இரு நாயன்மார்களுடைய அருள் வரலாறு புராணத்தை சிந்திக்க இருக்கிறோம். சேரமான் பெருமாள் நாயனாருக்கு பல சிறப்பு பெயர்கள். அவர் சேரநாட்டு மன்னர் வழியில் வந்தவர். அதனால் அவருடைய பரவலாக அவருக்கு நாம் வழங்கப்பெறும் பெயர், நாம் அவரை போற்றுவது சேரமான் பெருமாள் நாயனார். அது அல்லாது அவருக்கு கழறிற்றறிவார் நாயனார் என்ற ஒரு செந்தமிழ் பெயர். களறிற்று அறிவார் என்றால் களறுதல் என்பது யாரும் யாவரும் களறுவது என்ற ஒரு அழகான ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறார்கள் உரைநடையில். இதில் உள்ள புதைந்திருக்கும் அர்த்தமாவது யாது எனின், மனிதர்கள் மட்டுமல்ல, மனிதர்களிடையே பல பாஷைகள் உண்டு, அதுபோல விலங்குகளுக்கும் பாஷைகள் உண்டு. அந்த விலங்குகள் அவைகளும் உயிர்கள்தான். உடலால் அவை ஐந்தறிவு பெற்றவை என்று பெறப்படினும் அவற்றினுடைய அந்த பாஷை, அதாவது பாஷை என்பது எல்லா உயிர்களுக்குள்ளும் இறைவன் வியாபித்திருக்கிறான். அப்படி அந்த இறைவனை எந்த அளவுக்கு அவர் அன்பு செய்திருந்தால் இவருக்கு யாரும் யாதும் கழறுவது அறியும் நாயனார் என்ற ஒரு அழகான ஒரு அந்த தன்மையை பெற்ற நாயனார் நம்முடைய சேரமான் பெருமாள் நாயனார். அனைவருடைய உள்ளப்பாங்கையும் அனைவர் பகர் விரும்புவதையும் அறியும் அத்தகைய நுண்ணிய அறிவு படைத்தவர் சேரமான் பெருமாள் நாயனார். நாம் முக்தி அடைவதற்கு நம்முடைய இந்த உடலானது தூல உடல், இது சூக்குமமாக அதிசூக்குமமாக பின்பு பிரபஞ்சத்தில் அது ஒன்றர கலக்க வேண்டும். அதற்கு எதன் வாயிலாக நாம் அதை அடைய முடியும்? நம்முடைய அறிவின் வாயிலாக. அதற்கு ஒரு ஞானம் வேண்டும். அந்த ஞானம் எத்தகையதாக இருக்க வேண்டும்? நுண்ணியதாக இருக்க வேண்டும். நமக்கு உலகியலுக்கு தேவையான அறிவு என்பது ஒரு தூல அறிவு தான், அது பருமையானது. ஆனால் ஞானத்தை, மெய்ஞானத்தை உணர வேண்டும், பெற வேண்டும் என்றால் அந்த அறிவு நுண்ணியதாக அது பக்குவம் அடைய வேண்டும். அது இறைவனுடைய அந்த பதிஞானத்தினால் மட்டுமே நமக்கு அந்த நுண்ணிய அறிவு பெறப்பெறும். அப்படி அந்த தன்மைக்கு ஒரு சிறப்பு சேர்க்கும் விதமாக அத்தகைய தன்மையை அடைய இவருடைய பிறவி, இந்த பிறவி இவருக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும் என்பதை இறைவன் அறிவான் அல்லவா? அதனால் அவருக்கு அத்தகையதொரு அறிவை கொடுத்திருக்கிறார் பரம்பொருள். அப்படிப்பட்ட இந்த சேரமான் பெருமாள் நாயனார், இவருடைய நகரம், இந்த சேர மன்னர்கள் அவர்கள் ஆட்சி புரிந்த அந்த நகரம் கொடுங்கோளூர் நகரம். அங்கே உள்ள தலம் அஞ்சக்களம், திரு அஞ்சைக்களம். இது கேரளாவில் உள்ளது. இந்த திரு அஞ்சக்களத்து அப்பர் அந்த இறைவனைத்தான் சேரமான் பெருமாள் வழிபட்டு வந்தார். எவ்வாறு வழிபட்டு வந்தார்? எல்லா அரசர்கள் போல இவருடைய தந்தையார் அரசர், மன்னர், இவர் இளவரசராக இருந்தார். அந்த காலத்திலிருந்தே இவருக்கு சிவபெருமான் மீது எல்லையில்லா அன்பு பூண்டிருந்தார். இவர் ஒரு மன்னர் பரம்பரையில் வந்தவர், இளவரசராக பட்டம் சூட்டியவர் எப்படி வழிபடுவார்? எல்லா படைகளோடு சென்று இறைவனுக்கு அந்த ராஜ மரியாதையெல்லாம் தாம் ஏற்றுக்கொண்டு எல்லோருடனும் சென்று உபசாரணைகளையெல்லாம் கோயில்களில் பெற்றுக்கொண்டு வழிபட்டாரா? அல்ல. அந்த திரு அஞ்சக்களத்து அப்பர் அந்த வீற்றிருக்கும் அந்த திருக்கோயிலின் பக்கத்திலேயே ஒரு மாளிகை கட்டி அங்கிருந்து தினமும் அந்த திரு ஆலயத்திற்கு சென்று நந்தவனத்தில் உள்ள பூக்களை எல்லாம் பறித்து அதை மாலைகள் தொடுத்து அங்கே கோயிலுக்கு என்னென்ன தொண்டுகள் தொண்டர்கள் எல்லாரும் செய்வார்களோ அப்படியெல்லாம் தொண்டு செய்து இளவரசராக பட்டம் சூட்டப்பட்டிருந்த நம்முடைய கழறிற்றறிவார் நாயனார் அத்துணை தொண்டுகளையும் இறைவனுக்கு ஆற்றியிருந்தாராம். அப்படிப்பட்டவரை அரசன் என்பவன் அவன் அந்த மக்களுக்கெல்லாம் அவர்களுடைய நன்மைக்கு பொறுப்பேற்று கொள்ளக்கூடிய ஒரு பொறுப்பில் இருப்பவன். அந்த வழியில் வந்தவருக்கு முடிசூட்ட வேண்டும். இவரை விட ஒரு தகுதியானவரை, மக்கள் நலத்தில் அக்கறை உள்ளவரை யாராவது வேறு யாரையாவது தேர்ந்தெடுக்க முடியுமா? அதனால் இவருக்கு அரச பதவியையும் கொடுத்திருக்கிறார்கள். அந்த நாட்டினுள்ள அமைச்சர்கள் மற்ற பெரியவர்கள் எல்லாம் சேர்ந்து இவருக்கு முடிசூட்டி இவருடைய செங்கோலாட்சி சிறப்பானதாக இருக்கும், மக்களை எல்லாம் அவர்களுடைய நலத்தில் அக்கறை வைத்து இவர் செங்கோலாட்சி புரிவார் என்ற நம்பிக்கையில் இவருக்கு அரசாட்சியும் கொடுக்கப்பட்டது. அப்படிப்பட்ட இறைவன் மீது அன்பு கொண்டிருக்கும் நம்முடைய சேரமான் பெருமாள் நாயனார். இவருடைய இந்த நாடு சேர நாடுக்கு மகோதை நகரம் என்றும் அந்த கொடுங்கோளூர் நகரத்துக்கு ஒரு பெயர் உண்டா. அது மட்டுமல்ல, அந்த நகரத்தினுடைய வளமும் வெகு சிறப்பானதாக இருக்கின்றது. அங்கே ஆடல் பாடல்கள், இசைகள், கடலோசை இவையெல்லாம் அங்கே நம்மால் இந்த வளங்களை எல்லாம் நம்மால் அங்கே பார்க்க முடியும், உணர முடியும். சேர மன்னர்களுக்கு கோதை என்னும் பெயரும் உண்டு. இந்த நகரம் மகோதை என்றும் அழைக்கப்பெற்றது. இந்த சேரமான் பெருமாள் நாயனாருக்கு பெருமாக்கோதையார் என்ற ஒரு பெயரும் அவருக்கு இருக்கின்றது. இப்படிப்பட்ட இந்த சூழலில் இவர் ஆற்றிய தொண்டு, விடியற்காலையில் எழுந்து நீராடி திருவெண்ணீர் அணிந்து நந்தவனத்திற்கு செல்கின்றார். அங்கே திருப்பணிகள் செய்து மலர்களையும் அரும்புகளையும் எடுத்துக்கொண்டு அவற்றை திருமாலைகளாக தொடுத்து சிவபெருமானுக்கு சாத்தி மகிழ்வாராம். இறைவனுக்கு திருமஞ்சனம் கொண்டு வருவார். திருக்கோயிலில் திரு அலகும் திருமெழுக்கும் அன்பு மிகுதியால் செய்வார். திரு அலகும் என்பது, திரு அலகு என்பது கோயிலை பெருக்குதல், திருமெழுகு என்பது அந்த கோயிலை சாணம் கொண்டு மெழுகுதல். இத்தகைய கிரியை இந்த சரியை மார்க்க தொண்டையெல்லாம் இளவரசராக இருந்த சேரமான் பெருமாள் செய்திருக்கிறார். இத்தகைய தொண்டுகள் பலவும் செய்து ஒருமைப்பட்ட உள்ளத்தோடு திருப்பாடல்களை பாடி சிவபெருமானை பணிந்தவர் நம் சேரமான். இவருக்கு பட்டம் சூட்டப்பட்டது, அரசர் ஆகின்றார். அத்தகைய சேரமான் பெருமாள் நாயனார் அவருடைய பக்தியானதை இரண்டு ஒரு வரலாற்று செய்திகள் வாயிலாக விளக்குவார்கள். இவருடைய வரலாற்றில் பல அற்புதமான விடயங்கள் எல்லாம் உண்டு. அவற்றில் குறிப்பாக சொல்லப்படுவது, இவர் நகர்வலம் வரும் பொழுது மன்னராக இருப்பதனால் வீதி வலம் வருவார் அல்லவா, தன்னுடைய பட்டத்து யானையின் மீது அமர்ந்து கொண்டு. அப்படி வரும்பொழுது என்ன ஆயிற்றாம், தோளிலே உவர்மண் பொதியை சுமந்து கொண்டு வண்ணான் ஒருவன் வருகின்றார். இந்த வண்ணான் உவர்மன் என்ற இந்த ஒரு சூழலில் நாம் சிந்திக்கும் பொழுது சைவ சித்தாந்தத்தில் இறைவன் உயிர்களுக்கு எப்படி அதற்கு அவன் எவ்வாறு நம்முடைய மாயை என்னும் சுழலிலிருந்து நம்மை மீட்டெடுக்கிறான், நமக்கு எது உண்மை, அதாவது ஆதிசங்கரர் சொல்லுவார் அல்லவா, எது நித்தியம் எது அனித்தியம், அப்படி எது என்பதை நமக்கு புரிய வைப்பதற்காகவே இறைவன் இந்த பொய்யான இந்த மாயையினால் நமக்கு பெறப்பெற்ற இந்த உடல் நிலைத்திருக்கும் இந்த உலகம், அந்த உலகத்தில் உள்ள அந்த போகங்கள் இவற்றையெல்லாம் முதலில் இதுதான் ஸ்திரமானது என்று நம்மை முழுமதியாக நம்ப வைத்து அதில் நம்மை அழுந்த செய்து பின்பு அவையெல்லாம் நிலையானது அல்ல, இது என்றைக்கும் நம்முடைய நாம் வந்த இடம், நாம் எங்கிருந்து வந்தோமோ அது இது அல்ல, இது இடையில் வந்ததுதான் இந்த உடலும் இந்த உலகமும் என்பதையெல்லாம் நமக்கு உணரச் செய்வார் இறைவன். அப்படித்தான் அதற்கு உதாரணமாக சைவ சித்தாந்தத்தில் இந்த உவர் மண்ணையும் வண்ணானையும் சொல்வார். வண்ணான் எவ்வாறு அந்த துணிகளில் உள்ள அழுக்கையெல்லாம் எடுப்பார்? உவர் மண்ணை வைத்துதான். அதுவே ஒரு அழுக்கு தானே. ஆக இந்த உவர் மண்ணை வைத்து துணியினுடைய அழுக்கை ஒரு வண்ணான் எடுப்பது போல இறைவன் பொய்காட்டி பொய் அகற்றும் மெய்கண்டா என்று இறைவன் நமக்கு உணர்த்துவதை குருவாக இருந்து மெய்கண்டார் உணர்த்தியதை அவருடைய சீடராகிய அருள்நந்தி சிவாச்சாரியார் இந்த வாக்கியத்தை வைத்து சொல்லுவார். பொய்காட்டி பொய் அகற்றும் மெய்கண்டா என்று சொல்லுவார். அப்படி இந்த வண்ணானை பார்த்தவுடன் அவர் உவர்மண் பொதியை சுமந்து வந்ததனால் மழையிலே அந்த உவர்மண் கரைந்து அவர் உடல் முழுவதும் அது வெளுத்திருந்ததாம், ஊறி வெளுத்திருந்ததாம். இந்த ஒரு காட்சியானது சேரமான் பெருமாளுக்கு எப்படி தோன்றியதாம்? உத்தூளனம் செய்த சிவனடியார். உத்தூளனம் என்றால் திருவெண்ணீற்றை நீரில் குழைக்காது அப்படியே அதை உடல் முழுவதும் அதை பூசிக்கொள்வது, அந்த ஒரு நிலையைத்தான் உத்தூளனம் என்று சொல்லுகின்றார்கள். அப்படி ஒரு சிவனடியாரை பார்த்ததாக எண்ணி உடனே தன்னுடைய யானையிலிருந்து இறங்கி அந்த சிவனடியார் கோலத்தை தனக்கு காண்பித்த அந்த வண்ணானை வணங்குகின்றார் நம்முடைய சேரமான் பெருமாள் நாயனார். உடனே அந்த வண்ணாரானவர் பதைபதைத்து கலங்கி அடியேன் யாரென்று கொண்டது அடியேன் அடி வண்ணான் என்று சொன்னாராம். அதற்கு சேரமான் பெருமாள் நாயனார் அடியேன் அடிச்சேரன் என்று சொன்னாராம். அதுதான் இந்த அடியார் அன்பும் அடியார் பக்தியும் தான் சிவபக்தியை விட உயர்ந்தது. அதுதான் இத்தனை நாயன்மார்களையும் இறைவனுடைய தரிசனம் அவர்களுக்கு கைவரப் பெற்றதற்குண்டான காரணம் இந்த ஒரு மனப்பாங்கும் இந்த மனப்பக்குவமும். அதை மன்னனாக இருக்கும் சேரமான் பெருமாள் நாயனாரும் தான் மன்னன் என்பது தனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு, இந்த உலகியல் சார்ந்த ஒரு கடமை பதவியே தவிர ஒரு ஆன்மாவாக தான் இறைவனுக்கு அடித்தொண்டன், இறைவனை வழிபாடு செய்யும் பக்தர்களுக்கெல்லாம் தான் அடித்தொண்டன் அடியான் என்று அடியேன் என்று நினைத்ததால் தான் அடியேன் அடிச்சேரன் என்று சொல்லி உமது வடிவினால் திருவெண்ணீற்றினை பொலிவுள்ள சிவனடியாருடைய வேடத்தை நினைவுபடுத்தினீர் என்று சொன்னாராம்.
இவருடைய இந்த தன்னுடைய கைகளையெல்லாம் தலைமேற்கொண்டு அஞ்சலி செய்து துதித்தனர் அங்கே திரண்டிருந்த மக்கள் எல்லாம். அப்படிப்பட்ட நம்முடைய சிறப்பு உடைய இந்த சேரமான் பெருமாள் நாயனாருடைய பக்தியினுடைய அந்த உச்சம் என்னவென்றால், அவர் திருநீற்று செல்வம் விளங்க நீதிநெறி தவறாத ஆட்சி புரிந்து வந்தார். இவருக்கு தில்லை சிற்றம்பலத்தில் நடமாடும் கூத்தனுடைய திருவடிகளே அதுதான் நிலையான செல்வம், அதுதான் நமக்கு நிறைவான வாழ்க்கையை மறுமையில் கொடுக்கக்கூடியது. இமைக்க வேண்டிய செல்வங்களெல்லாம் இவருக்கு இருந்தது. ஆனால் இவர் தேடியது மறுமைக்குண்டானது. அந்த மறுமைக்குண்டானிய செல்வத்தை தனக்கு கொடுக்கக்கூடியவர் யார்? திருச்சிற்றம்பலத்தில் வீற்றிருக்கும் அந்த கூத்த பெருமான். அவனை தினந்தோறும் அவர் இந்த அவருடைய அரண்மனையில் மணிமண்டபத்தில் இறைவனை வணங்குவது உண்டு. அப்படி பூஜித்து அவர் வரும் பொழுது வாசனை திருமஞ்சனம், பள்ளித்தாமம், மணிதூபம், செழும் தீபம் முதலானவற்றையும் திரு அமுதும் கொண்டு தில்லை நடராஜ பெருமானை அர்ச்சிப்பார். யார்? நம்முடைய சேரமான் பெருமாள். அப்படி ஒவ்வொரு நாளுடைய பூஜை முடிவிலும் தில்லை கூத்தபிரான் தனது திரு சிலம்பொலியை கழறிற்றறிவார் நாயனாருக்கு கேட்கச் செய்வது வழக்கம். அப்படி இருக்கும் ஒரு சமயத்தில் அவர் சிவபூஜையில் ஈடுபட்டு நாளும் இன்புற்றிருக்கும் சிவனடியாருக்கும் வறியவருக்கும் செம்பொன் மழை போல வாரி கொடுத்தும் சில சிவவேள்விகள் பல செய்தும் வாழ்ந்து வந்திருக்கிறார் நம்முடைய சேரமான் பெருமாள் நாயனார். இப்படி ஒரு சந்தர்ப்பத்தில்தான் ஒரு நாள் அவருக்கு அந்த சிலம்பொலி கேட்காது. அந்த ஒரு தருணத்தில்தான் இவருக்கு சுந்தரமூர்த்தி நாயனார் அவருடைய அந்த அருள் நிறைந்த அந்த தொடர்பு கிடைக்கிறது நம்முடைய சேரமான் பெருமாள் நாயனாருக்கு. வழக்கம்போல் சேரமான் பெருமாள் சிவபூஜை செய்து கொண்டிருந்தார். தில்லை நடராஜ பெருமானினுடைய ஆடல் சிலம்பொலி கேட்கவில்லை. மனம் வருந்தி நான் ஏதோ பிழை செய்து விட்டேனே என்று எண்ணுகின்றார். இந்த ஆசை உடம்பால் அடையத்தக்க இன்பம் வேறு யாது உள்ளது என்று அழுது புலம்புகின்றார் சேரமான். தம்மை மாய்த்து கொள்வதற்காக தன்னுடைய மார்பின் மீது வாளை நாட்டுகின்ற உடைவாளை உருவி அதை தன் மார்பின் மீது அவர் பாய்ச்ச தயாராகின்றார் சேரமான். நாட்டினதும் திருச்சிலம்பொலி கேட்டது. திருக்கூத்தின் சிலம்பொலி கேட்டதும் சேரமான் பெருமாள் நாயனார் தம் கையில் இருந்த உடைவாளை கீழே போட்டு விடுகின்றார். அப்பொழுது சிவபெருமானே, முன்பே சிலம்பொலி தந்து திருவருள் செய்யாமல் இருந்ததற்கு காரணம் என்ன என்று கேட்க இறைவன் அருளுகின்றான். சுந்தரமூர்த்தி நாயனாரை நினைக்கும் பொருட்டு நேராக தம்முருவை காட்டாமல் சேரனே, இன்று திருச்சிற்றம்பலத்திலே நம் கூத்தாடலை வன்தொண்டன் வந்து வணங்கி வழிபட்டான். அப்பொழுது தமிழில் அவன் திருப்பதிகம் பாடினான். அந்த தமிழ் பாடல் நம்மை தன்வயப்படுத்தியது. அதனால் உனக்கு இங்கு சிலம்பொலி தாமதமாயிற்று என்று அசரீரியாக இறைவன் உணர்த்துகின்றான். உடனே உடனே நம் சேரமான் பெருமாள் நாயனார் என்ன நினைப்பார்? எப்படி நம்முடைய பூசலார் நாயனார் அவருக்கு இறைவன் முதலாக அவர் அகத்துள்ளே திரு ஆலயம் எழுப்பியவுடன் அந்த கும்பாபிஷேகத்துக்கு இறைவன் வந்தாரே, உடனே அந்த அரசர் என்ன செய்தார்? யாருக்கு இறைவன் முதலாக காட்சி கொடுத்தாரோ அந்த அடியாரை போய் நாம் தொழுவோம் என்று நினைத்தாரே, அதே போலத்தான் சேரமான் பெருமாள் நாயனாருடைய பக்தியில் யாதும் குற்றம் இருந்ததா? அல்லவே அல்ல. ஆனாலும் இறைவன் யாருக்கு தரிசனம் கொடுத்தாரோ, இறைவனுடைய அணுக்கு தொண்டராக இறைவனுடைய அன்பை பெற்ற அடியார்கள் யாராக இருப்பினும் அவரை சென்று தொழ வேண்டும், அவருக்கு மரியாதை செய்ய வேண்டும், அந்த அடியார்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்பதிலேயே இவர்களுடைய பக்தியினுடைய அந்த உச்சத்தை நாம் அதில்தான் காண முடியும். உடனே சேரன் என்னே அடியார்களுக்கு ஆண்டவன் அருள் செய்யும் திறம் இருந்தவாறே என்று வியந்தார். சிதம்பர நகரில் விரிசடை பெருமான் திருநடம் புரியும் பொன்னம்பலத்தையும் அந்த வன்தொண்டரான நம்பியாரூரையும் கண்டு வணங்குவேன் என்று விரும்பி சோழ நாட்டிற்கு புறப்படலாகின்றார். பெரும் பயணத்திற்கு எழுக என்று சொல்லி தம் அமைச்சர்களை எல்லாம் அழைக்கின்றார். இவர் சோழ நாட்டிற்கு இவர் பயணம் மேற்கொள்கின்றார். இவர் இருப்பது சேரநாடு திருஅஞ்சிக்களம். இந்த இடத்தில் சேரமான் பெருமாள் நாயனார் ஆட்சி புரியும் காலத்தில் அவர் பாண்டிய மன்னன், சோழ மன்னர்கள் இப்படி அந்த சமகாலத்தில் இருந்த மற்ற நாட்டு அரசர்களோடும் மிகுந்த நட்பு பாராட்டி எல்லோரும் ஒரு சேர வளத்தோடு அவரவர் நாட்டை ஆட்சி புரிந்து வந்தனர் என்பதும் பெரிய புராண நடைவச்சனத்தில் கூறப்பட்டிருக்கிறது. சேரமான் பெருமாளுக்கு அங்கே தில்லையை அடைகின்றார். அங்கு சிற்றம்பலத்தில் ஆனந்த கூத்தாடும் கூத்தபிரானை காண்கின்றார். அந்த இறைவனுடைய அந்த திருமேனி அழகு, அவனுடைய அருள் திருமேனி, அதில் லயித்த சேரமான் பெருமாள் நாயனார் பொன்வண்ண திருவந்தாதி என்றும் பிரபந்தத்தை இறைவனுக்கு பாடி சமர்ப்பிக்கின்றார். இவர் 3 பிரபந்தங்களை பாடி அருளியிருக்கின்றார். அந்த 3 பிரபந்தங்களும் 11ஆம் திருமுறையில் இடம்பெற்றிருக்கின்றன. சேரமான் பெருமாள் நாயனாரின் செந்தமிழ் திருவந்தாதியை கேட்ட சிவபெருமான் என்ன சொன்னார் இவரிடம் அசரீரியாக? சுந்தரர் என்னுடைய அணுக்கத் தொண்டன், வன்தொண்டன், அவன் வந்து செந்தமிழில் தேவார திருப்பதிகம் பாடினான், அதில் நான் லயித்து நான் அவன் அங்கேயே இருந்து விட்டேன் என்று சொன்னார் அல்லவா? அதே போல சேரமான் பெருமாள் நாயனாரும் வந்து தமிழில் பொன்வண்ண திருவந்தாதி பிரபந்தத்தை பாடி இறைவனுக்கு சமர்ப்பிக்கின்றார்.
தில்லை கூத்தரை தரிசித்து கொண்டிருக்கும் காலத்தில் சுந்தரமூர்த்தி நாயனாரை காண வேண்டும் என்று ஆவல் கொள்கின்றார். அங்கே அம்பலவாணரிடம் விடைபெற்று திருவாரூருக்கு செல்ல சேரமான் புறப்படுகின்றார். அங்கே திருவாரூரை அடைகின்றார். அந்த காலத்தில் நம்பியாரூர் சுந்தரர் பெருமான் திருநாகை காரோணத்திற்கு போய் தமிழ் பாமாலைகள் பாடி இறைவனருளால் பொன்மணி, நவமணி ஆபரணங்கள், குதிரை, பைம்பொன், கரிகை முதலானவற்றையெல்லாம் பெற்றுக்கொண்டு பல சிவத்தலங்களுக்கும் செல்கின்றார் சுந்தரர். சேர மன்னரின் வருகையை கேள்வி பெற்ற நம்பியூரர் சிந்தை மகிழ்ந்து அவரை எதிர்கொண்டு வரவேற்கின்றார். சுந்தரமூர்த்தி நாயனாரும் சேர மன்னரை பணிந்து வணங்கி தம் கைகளால் அன்பும் ஆர்வமும் பொங்க இருவரும் கட்டி தழுவிக்கொள்கின்றார்கள். இவர்களுடைய நட்பு மிகுந்த போற்றுதலுக்குரியது. அந்த நட்பின் ஒருமையால் வன்தொண்டருக்கு சேரமான் தோழர் என்ற ஒரு பெயரும் உண்டு. வன்தொண்டருக்கு சேரமான் தோழர் என்ற பெயரும் உண்டு. நம்பியாரூரர் என்ற அந்த பெயர் அவருக்கு உண்டு. அதுபோக சேரமான் தோழர் என்ற பெயரும் நம்முடைய சுந்தரர் மூர்த்தி நாயனாருக்கு உண்டு. இருவரும் சேர்ந்து திருக்கோயிலுக்கு செல்கின்றார்கள். திருவாரூர் கோயிலுக்கு. அங்கே சிவபெருமானை வழிபடுகின்றார்கள். இங்கே நம்பியாரூரரின் முன்னிலையில் இறைவன் மீது தன்னுடைய இரண்டாவது பிரபந்தமாகிய திருவாரூர் மும்மணி கோவையை படைக்கின்றார் நம்முடைய சேரமான் பெருமாள் நாயனார். பின் திருமாளிகைக்கு செல்கின்றார்கள். யார்? பரவை நாச்சியார், சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய அந்த மங்கையானவள், அவருடைய தர்மபத்தினி, அவளுடைய மாளிகைக்கு செல்கின்றார்கள். அந்த மாளிகைகள் பெண்கள் அனைவரும் பரவை நாச்சியாருடைய தலைமையில் இருவருக்கும் எல்லா உபச்சரணைகளையும் செய்து இவர்களை வரவேற்று அவர்கள் உபசரிக்கின்றார்கள். எல்லோருக்கும் தாம்பூலம் வழங்குகின்றார்கள். இந்த ஒரு தருணத்தில் அவருடைய மாளிகையிலேயே சேரமான் பெருமாள் தங்கியிருந்து சுந்தரருடைய நட்பிலேயே திளைத்து திருவாரூர் இறைவனை நாள்தோறும் மகிழ்ந்து வந்தார், சேவித்து மகிழ்ந்து வந்தார். இந்த நண்பர்கள் இப்படி வாழும் பொழுது மதுரை முதலிய திருப்பதிகளை கண்டு தொழ வேண்டும் என்று வன்தொண்டரான சுந்தரனார் விருப்பம் கொண்டாராம். அவரை பிரிய முடியாத நட்பினால் சேரமான் என்ன செய்தாராம்? அவருடன் சென்ற அந்த திருப்பதிகளை வணங்குவதற்கு விரும்புகின்றார். இருவரும் புறப்படுகின்றார்கள். திருவாரூரை வணங்கிச் சென்று மேலும் திருக்கீழ்வேளூர் என்னும் தலத்தில் உள்ள இறைவரை பணிந்து பின் அங்கிருந்து திருநாகைப்பட்டினம் திருக்காரோண கோயிலுள்ள சிவபெருமானை, அதாவது திருநாகைப்பட்டினத்தில் உள்ள திருக்காரோண கோயிலில் உள்ள அந்த திருநாகைக்காரோணம் என்று சொல்வோமே, அங்கே உள்ள சிவபெருமானை பணிகின்றார்கள். அங்கே சுந்தரர் பெருமான் திருப்பதிகம் பாடுகின்றார். அதியார்களது உள்ளம் உருக்கும் திருக்காரோணத்து இருப்பீரே என்று அங்கே பதிகம் பாடுகின்றார். பின்பு திருமறைக்காடு அங்கே செல்லுகின்றார்கள். இந்த திருமறைக்காடு தான் வேதாரண்யம் என்று அழைக்கப்படுகின்றது. இங்கேதான் நாவுக்கரசரும் ஞானசம்பந்தரும் அந்த திருக்கோயிலுடைய கதவு திறக்கவும் மூடவும் பாடியருளிய திருப்பதிகம். பின்பு தொடர்ச்சியாக திரு அகத்தியான் பள்ளி, திருக்கோடி குடகர், திருப்புத்தூர் பதிக்கு இப்படி எல்லா நகர்களுக்கும் செல்லுகின்றார்கள், இறைவனை வணங்குகின்றார்கள். அது மட்டுமில்லை, இங்கே சேர மன்னர் வந்திருக்கும் பொழுது பாண்டிய நாட்டு தலங்களிற்கெல்லாம் அவர்கள் பயணம் மேற்கொண்டார்கள் அல்லவா? பாண்டிய மன்னனின் புதல்வியை சோழ மன்னன் மணம் புரிந்து கொண்டிருந்ததால் அவனும் அப்போது மதுரையில் தங்கியிருந்தார். அதனால் முடிமன்னர்கள் மூவரும், பாண்டியர், சோழர், இங்கே சேரர் மூவரும் ஒன்று கூடி நம்பியாரூரரோடு மதுரை ஆலவாய் சொக்கலிங்க பெருமானை வணங்கி வழிபட்டு வந்தார்கள் என்ற ஒரு குறிப்பும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி சுந்தரர் பெருமான் இந்த முடிமன்னர்கள் மூவரோடும் மதுரையிலிருந்து புறப்பட்டு திருப்பூவனம் என்னும் தலத்திற்கு வருகின்றார். அங்கே இறைவனை தொழுது அங்கேயும் பதிகம் பாடுகின்றார் நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகள். இப்படி சுந்தரமூர்த்தி சுவாமிகளோடு இத்தனை தலங்களுக்கும் சென்று அவருடைய திருப்பதிகங்களையும் கேட்டு அதிலேயே லயித்து பக்தியில் திளைத்த நம்முடைய சேரமான் பெருமான் எத்தகைய அன்பு கொண்டிருப்பார் இறைவன் மீதும் சுந்தரமூர்த்தி நாயனார் மீதும். இவருடைய இந்த அற்புதமான வரலாற்றில் இறைவன் இவருக்கு ஓலை கொடுத்த ஒரு வரலாறு இருக்கிறது. சேரமான் பெருமாள் நாயனாருடைய அவருடைய நாட்டினுடைய வளம், செல்வம், அது அல்லாது அவர் மனத்தில் அவருடைய நிறை செல்வமாக உள்ள அந்த மெய்ஞானம் அதுவும் அவர் நிரம்ப பெற்றதனால் சிவபெருமான் திருஆலவாயில் வீற்றிருக்கும் இறைவன் இவர் அந்த திருக்கோயில்களுக்கெல்லாம் சுந்தரமூர்த்தி நாயனாரோடு தான் செல்கின்றார். ஆனால் அதற்கு முன்னராகவே ஆலவாயில் வீற்றிருக்கும் சொக்கநாத பெருமான் அங்கே பானபத்திரர் என்றும் சிவனடியாரை பற்றி நாம் திருவிளையாடல் புராணத்தில் நாம் கேட்டிருக்கிறோம். அந்த பானபத்திரருக்கு ஒரு இசை மேதை, இசை பண்டிதரோடு அவருக்கு ஒரு போட்டி இருக்கும் பொழுது அந்த இசை மேதை, அந்த இசை பண்டிதர் பானபத்திரருடைய பக்திக்கு முன்னர் அவருடைய இசை வித்வத்துவம் அது இரண்டாவது தான், இவருடைய பக்தி தான் சிறந்தது, பக்தியோடு இவர் பாடுவதுதான் சிறந்தது என்பதை இறைவனே பானபத்திரருக்காக அந்த இசை பண்டிதருக்கு உணர்த்தி பானபத்திரரை அந்த போட்டியில் வெல்லச் செய்தார். அப்படிப்பட்ட பானபத்திரருக்காக சேரமான் பெருமாள் நாயனாருக்கு இறைவன் திருமுகம் கொடுத்து விடுகிறார். அதாவது திருமுகம் என்பது ஓலை, திருவோலை. அந்த திருவோலையானது சேரன் நம்மிடம் அன்புடையவன், அவன் உனக்கு பொருள் உதவுவான், நவமணிகள் அனைத்தும் வழங்குவான், அதன் பொருட்டு அவனுக்கு திருமுகம் கொடுக்கின்றோம். திருமுகம் என்பது திருவோலை. நீ தாமதமின்றி சென்று பெற்று வருக என்று கூறுகின்றார். அந்த கருத்துடைய இறைவனே பானபத்திரருக்கு அருளி செய்த இந்த திருமுக பாசுரம். இதனுடைய இந்த பாசுரத்தை அருளியவர் திருச்சிற்றம்பலமுடையான், திரு ஆலவாயில் வீற்றிருக்கும் இறைவன் என்பது 11ஆம் திருமுறையினுடைய ஒரு சிறப்பு. முதல் பாடலாக 11ஆம் திருமுறையில் இந்த பாடலே இடம்பெற்றிருக்கிறது. இந்த பாடலானது மதிமலி புரிசை மாட கூடல் பதிமிசை நிலவும் பானிர வரிச்சிர அன்னம் பயில் பொழிலாலவாயில் மன்னிய சிவன் யான் மொழி தரு மாற்றம் பருவ கொன்மோப்படியன பாவலர் உரிமையின் உரிமையின் உதவொழி தீகள் குருமாமதிபுரை குலவிய குடை கீழ் செருமாவுகைக்கும் சேரலன் காண்க பண்பால் யாழ் பயில் பாணபத்திரன் தன்போல் என்பால் அன்பன் தன்பால் தன்போல் என்பால் அன்பன் தன்பால் காண்பது கருதி போந்தனன் மான் பொருள் கொடுத்து வரவிடுப்பதுவே, மான் பொருள் கொடுத்து வரவிடுப்பதுவே. தமிழ் சங்கப்புலவராகிய சிவபெருமான் ஏன் இந்த திருமுகப்பாசுரத்தை இறைவனே வழங்குகின்றார், அவர் தமிழில் எழுதி கொடுத்தார் என்று சொல்லுவது என்றால், மூன்றாவது தமிழ் சங்கத்தில் 49 சங்கப்புலவர்களாக ஏற்றுக்கொள்ளப்பட்டார்கள் நக்கீரர் முதலானோர். அந்த 49 இறைவனும் ஒருவர். அதனால்தான் சங்கப்புலவராகிய சிவபெருமான் அளித்தருளிய இந்த திருமுகத்தை பாணபத்திரர் தலைமீது கொண்டு உடனே புறப்படுகின்றார். கொடுங்கூழூரை அடைகின்றார். அங்கே சேரமானிடம் இதை கொடுக்கின்றார். அவரது கண்களிலிருந்து இதை கேட்டவுடன் சேரமானுக்கு கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் பெருகுகின்றது. உடனே பாணபத்திரரை தொழுகின்றார். பாணபத்திரர் இதை படிக்கின்றார். உடனே அதை தலைமீது வைத்து கொண்டாராம். தம்மை மறந்தார், ஆனந்த கூத்தாடினார். பாணரது பாதங்களிலே விழுந்து வணங்குகின்றார். நமது பண்டாரத்தில் உள்ள பலவகைப்பட்ட நவநிதி பொருட்களையும் எடுத்து பொதி செய்யுங்கள். எப்படி பொதியில் மூட்டையில் கொடுக்கின்றார் நவமணிகளை பாணபத்திரருக்கு. அவற்றையெல்லாம் ஆட்கள் மீது சுமந்து வாருங்கள் என்று கட்டளையிடுகின்றார். ஒவ்வொன்றாக பாணபத்திரரிடம் அந்த செல்வங்களை எல்லாம் காட்டி, இந்த செல்வங்கள், யானைகள், குதிரைகள், இவற்றில் உள்ள எல்லா பொருட்களையும் அடியேனது அரசாட்சியை நீங்களே ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்றாராம். உடனே அந்த நிதி குவியல்கள்லாம் பார்த்து அதிசயித்து பாணபத்திரர், எனக்கு வேண்டுவனவற்றை மட்டுமே நான் பெற்றுக்கொள்ள வேண்டும், அதுவே சிவபெருமானுடைய ஆணை என்று சொல்லி அரசு முதலியவற்றை நீங்களே வைத்து கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர் வேண்டுகின்றார். உடனே செல்வங்கள் எல்லாம் யானை குதிரை ஆகியவற்றில் ஏற்றி பூமி நெளியும்படி பூமி நெளிகின்றது என்றால் என்ன, அத்துணை அந்த அந்த யானை குதிரை, அந்த விலங்குகளுடைய வலிமை, அவற்றின் மேல் உள்ள அந்த செல்வங்களுடைய அந்த பருமை, இதனால் பூமி நெளிகின்றதா. அவ்வளவு செல்வ குவியல்களோடு பாணபத்திரரை அனுப்புகின்றார் நம்முடைய சேரமான் பெருமாள் நாயனார். அத்தகைய சிறப்புமிகு இவர் சுந்தரர் பெருமானோடு திருக்கயிலைக்கு சென்றது. இவரை பற்றி நம்முடைய நம்பியாண்டார் நம்பிகள் அந்தாதியில் 2 பாடல்கள் பாடியிருக்கின்றார் திருத்தொண்டர் திருவந்தாதியில். அவற்றையெல்லாம் அடுத்த பகுதியில் சிந்திப்போம் என்று சொல்லி சேரமான் பெருமாள் நாயனாருடைய திருவடிகளை வணங்கி இன்றைய பகுதியை நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.